பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக போற்றப்படும் இலங்கையின் புகழ்பூத்த சக்தி வழிபாட்டு தலமான நயினாதீவு ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் ஆலய கொடியேற்றத்தை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ நாகபூஷணி அம்பாளுக்கும் ஏனைய உற்சவ மூர்த்திகளுக்கும் வசந்த மண்டபத்தில் சிறப்பு தீபாராதனை உபசார பூஜைகள் நடைபெற்றன.
தஞ்சமென சரணடைந்தோம் நாகபூஷணி.
விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் ஸ்ரீ நாகபூஷணி அம்பாள் இடப வாகனத்திலும் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மயூர வாகனத்திலும் கொடிஸ்தம்பத்துக்கு அருகே எழுந்தருளினர்.
தீவினிலே நாகமென நீ எழுந்தாய் சுயம்பான கோலத்திலே, காவலிருப்பாய் கனிவாய் எங்க தேசம் காக்கும்
தொடர்ந்து கொடிஸ்தம்பத்துக்கான பூஜைகள் நடைபெற்று சுபவேளையில் கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கொடியேற்ற பெருவிழாவில் நாட்டின் பல பாகங்களிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தலகோடையழகி மஞ்ச நேர முகத்தழகி தஞ்சமென சரணடைந்தோம் நாகபூஷணி.
மகோத்சவத்தில் ஜூலை மாதம் ஒன்பதாம் திகதி ரதோற்சவமும் பத்தாம் திகதி தீர்த்தோற்சவமும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அம்மா அத்தனின் பத்தினி உத்தம சுந்தரி நாகபூஷணி, நீ இத்தரை எங்கிலும் பக்தரை காத்திடு புவனேஸ்வரி.